tiruvannamalai கிரிவல பாதையில் சூரியலிங்கம் அருகில் உள்ள பண்ணை வீட்டில் முக்தி வேண்டி 4 பேர் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் பகீர் சம்பவத்தின் பின்னணியை அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஆன்மீக நகரமான திருவண்ணாமலை கிரிவல பாதையில் சூரியலிங்கம் அருகில் உள்ளது ஃபார்ம் ஹவுஸ் என்ற பெயரிலான இந்த தங்கும் விடுதி. இங்கு சென்னையை சேர்ந்த 4 பேர் முன்பதிவு செய்து வந்து தங்கியுள்ளனர். வழக்கம் போல் காலை வேளையில் விடுதிக்கு வந்த ஊழியர்கள் அறையை சுத்தம் செய்வதற்காக 4 பேர் தங்கியிருந்த பண்ணை வீட்டின் கதவை தட்டி பார்த்தனர். வெகு நேரமாகியும் யாரும் கதவை திறக்கவில்லை. இதனால் அதிர்ந்து போன ஊழியர்கள் உடனடியாக காவல் நிலையத்திற்கு தகவல் அளிக்க சம்பவ இடத்திற்கு விரைந்தனர் காவல்துறையினர். பின்னர் பண்ணை வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது அங்கு 4 பேர் இறந்த நிலையில் உள்ளதைக் கண்டு திகைத்தனர். இறந்தவர்களின் உடலை மீட்டு
சின்ன ஐடியா, சின்ன இடம் இருந்தாலே போதும், பெருசா சம்பாதிக்கலாம். இங்க ஒருத்தர் லாண்ட்ரி பிசினஸ் பண்ணி மாசம் பலாயிரம் ரூபாய் லாபம் பாக்குறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
விசாரணை மேற்கொண்ட போதுதான் இறந்தவர்கள் 4 பேரும் சென்னை வியாசர்பாடியைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்தது. 45 வயதான மகா காலவியாசர், அவரது மனைவி ருக்மணி பிரியா, 16 வயதான மகன் முகுந்த் ஆகாஷ் குமார், 20 வயதான ஜலந்தரி என்ற மகள் ஆகியோர் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டதாக முதற்கட்ட விசாரணை தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் சம்பவம் நடந்த அறையில் கடிதத்தையும் பறிமுதல் செய்துள்ளனர் போலீசார். அதில் முக்தி வேண்டி தாங்கள் இறைவனை நோக்கி பயணிப்பதாக கடிதம் எழுதி வைத்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உடல்களை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ள போலீசார் கொலையா அல்லது தற்கொலையா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மையில் அண்ணாமலையார் மலையில் இருந்து பாறை உருண்டு விழுந்து 7 பேர் உயிரிழந்த சம்பவத்தின் அதிர்ச்சியில் இருந்து மீள்வதற்குள் அடுத்து அரங்கேறிய இந்த திகில் சம்பவத்தால் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர் திருவண்ணாமலை பகுதி மக்கள். Thanthi TV செய்திகளுக்காக திருவண்ணாமலையில் இருந்து செய்தியாளர் குரு தண்டபாணி.